ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, செர்பி வந்து fancy dress competitionல கலந்துட்டால அந்த அதை வந்து வீடியோ வாட்ட அவ அங்க என்ன பண்ணாலும் அன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தானோ அதை இங்க வந்து நம்ம நடிச்சு காட்ட போறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். ஓகேவா? பார்த்துட்டு அவ எப்படி நடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? வா செர்பி வா. kannagi இங்க பாருங்க, kannagi எப்படி அலங்காரம் பண்ணிருக்குன்னு. இது வந்து ஒரு பழைய சாரி தான், எங்க அம்மாவோட சாரி, பழைய சாரி. அப்புறம் வந்து தலைவிரி கோலம், ஐலைனர் எல்லாம் போட்டு ரொம்ப டார்க்கா போட்டிருக்கா. இது வந்து பொட்டு கொஞ்சம் பெருசா வச்சிருந்த kannagi இதுக்கு, அதனால அதை அதையும் பார்த்து வச்சிருக்கோம். அப்புறம் வந்து இந்த மூக்குத்தி, சின்ன மாலை பிளாக்ல, அடுத்து கையில சிலம்பம் வச்சிருக்கா. இது வந்து ட்ரெஸ் வந்து இந்த மாடல் தான் மேக்சிமம் கட்டியிருந்தாங்க. ஆக்ட் பண்ணின்னு பார்க்கலாம்.
kannagi, என் பெயர் kannagi. கையில் தண்ணி சிலம்புடன் வந்திருக்கும் kannagi, பெருவணிகர் மசாத்துவானின் மருமகள், நீதி வள்ளுவர் நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்தீகள் துறைக்க வந்திருக்கும் kannagi.
உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி kannagi நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
யாகாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவரா கள்வன்? இல்லை இல்லை. நீதிக்கு இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி அல்ல அல்ல, வல்லார் வகுத்ததோ இங்கு நீதி.
அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளி விட்டீர்களே.
இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அறம் காக்கும் மன்னன்? கோபுரந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. மதுரை பாண்டியா, என் சிலம்பில் உள்ளதோ மாணிக்க பரல்கள். அமைச்சர்களே, அமைச்சர்களே, நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம், மரம், திறம் அனைத்தும் மண்ணோடு மண் அழிந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து. அழு அழு, நன்றாக அழு.
என் காதலனை, என் கண்ணாளனை துடிக்க துடிக்க சாகடித்த அழு அழு, நன்றாக அழு.
பாவி, அழியட்டும் அழியட்டும், எல்லாம் அழியட்டும். அழியட்டும் அழியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சில் மூண்ட நெருப்பே, நீதி தவற மதுரை அழித்து விடு, அடியோடு அழித்து விடு.
kannagi acting எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? Okay, bye.